புனித தீர்த்த சங்கமம் – இந்த நாளில் புனித கங்கையை உள்ளடக்கிய 9 ஆறுகள் கங்கை, யமுனை, நர்மதை, சரஸ்வதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, தாமிரபரணி, ஸிந்து கும்பகோணம் மகாமகம் குளத்தில் சங்கமிக்கும் என்று நம்பப்படுகிறது. பாவ நிவர்த்தி – இந்த நீராடல் மூலம் கடந்த பிறவிகளின் பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கும். மறுபிறவி நீக்குதல் – இந்த நாளில் நீராடினால் மறுபிறவியிலிருந்து விடுபடலாம் என்று ஐதிகம். சம்ஸ்காரம் ஆன்மீக சுத்திகரம் – நீரில் மூழ்கி எழுவது ஒரு மறுபிறவி பெற்றதைப் போல உணர்த்தும், அதனால்தான் மூழ்கி எந்திரிக்க என்று கூறுகிறார்கள். தேவர்கள், முனிவர்கள் பூமியில் வந்து மகாமக குளத்தில் ஸ்நானம் செய்வதாக புராணக் கதைகள் கூறுகின்றன. கும்பம் உடைப்பது மகாமக விழாவின் முக்கிய நிகழ்வு. தேவதைகள் கும்பத்தில் இருக்கும் புனித நீரை இறைக்கும் நிகழ்வாகும். மகாமகத்தின் முக்கியம் கும்பகோணத்தின் மகாமகம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ஆனால் ஒவ்வொரு வருடத்திலும் மாசி மகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதனால் மாசி மகம் அன்று மகா மகம் குளத்தில் மூழ்கி எழுவது ஆற்றல் மிக்க ஆன்மீக கிரியை என கருதப்படுகிறது.